குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுனராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் யோகம் கிடைக்கும், எந்த வயதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும், எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மிதுனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். மிதுன ராசிக்குள் மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மிதுனராசிக்காரர்கள் அப்படின்னாலே பொறுமைசாலிகள். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்க ஆராயாமல் பேச மாட்டார்கள். அதே போல் பாருங்க அறிவுபூர்வமாக ஒரு விஷயத்தை ஆராயக்கூடியவர்கள் பாருங்க மிதுனராசிக்காரர்கள். அதே போல் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் மற்றவர்கள் இவர்களுடைய விஷயத்தில் தலையிடுவதையும் விரும்ப மாட்டார்கள் மிதுனராசிக்காரர்கள். திட்டமிடுதலில் வல்லவர்கள் மிதுனராசிக்காரர்கள். அதாவது திட்டம் போட்டு அடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ராஜதந்திரிகள், அறிவில் சிறந்தவர்கள், அதிகம் படித்தவர்கள், கணிதத்துறையில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள், வியாபாரத்துறையில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள், தகவல் தொழில்நுட்பம் பாருங்க சிறப்பு உண்டு இவர்களுக்கு. அதே போல் வாழ்க்கையில் மாற்றங்களை விரும்பக்கூடியவர்கள் பாருங்க மிதுனராசிக்காரர்கள். வாழ்க்கையில் புதிது புதிதாக என்னென்ன தொழில்கள் வருகிறதோ அதெல்லாம் ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அப்போ மிதுனராசிக்காரர்கள் பாருங்க பணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் உடையவர்கள். பணம் பையில் இருக்கிற வரையும் பாருங்க உற்சாகமாக இருப்பாங்க. பணம் பையில் இல்லைன்னா கொஞ்சம் சோர்ந்து காணப்படுவார்கள். ஆனால் மிதுனராசிக்காரர்கள் கோபப்பட மாட்டார்கள். அதாவது திட்டமிட்டு மற்றவர்களை எந்த ஒரு காரியத்தையும் வெல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் மிதுனராசிக்காரர்கள். சரி, மிதுனராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும், எந்த வயதில் யோகம் கிடைக்கும், எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மிதுனராசிக்குள்ள முதலாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க மிருகசிரீஷ நட்சத்திரம். மிருகசிரீஷ நட்சத்திரம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்போ மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் பாருங்க எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். அதே போல் போலீஸு, இராணுவம், மருத்துவம் சார்ந்த துறைகளில் யோகமுடையவர்கள் மிதுனராசியில் பிறந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள். நாட்டுக்காக அதிகம் உழைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முதலாவதாக வரக்கூடிய திசை பாருங்க செவ்வாய் திசை. செவ்வாய் திசை கிட்டத்தட்ட ஒரு 3 வயசு அல்லது 4 வயசு வரைக்கும் தான் இருக்கும். அடுத்தது பாருங்க ராகு திசை வந்துடும். அப்போ 4 ஒரு 18 22 22 வயசு வரையும் உங்களுக்கு ராகு திசை நடப்பாக இருக்கும். இந்த மிதுன ராசியில் பிறந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயதில் படிப்பு கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொல்லலாம். 10வதுக்கு மேலே அசுர வளர்ச்சி உடையவர்கள் இதில் படிப்பில்.
படிப்பில் வந்து 10வதுக்கு மேலே தான் சிறந்து விளங்குவார்கள் மிதுனராசியில் பிறந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள். அப்போ 10வதுக்கு மேலே நல்ல மதிப்பெண் வாங்கி பாருங்கள் உயர்ந்த இடத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ 22 வயசுக்குள்ளே பாருங்கள் நல்ல மாற்றம், படிப்பில் வந்து நல்ல ஒரு உயர்வுங்கிறது உண்டு. ஒரு சிலர் வெளிநாடு போய் கூட படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த 22 வயசுக்கு அப்புறம் பாருங்கள் குரு திசை வரும். அது ஒரு 16, 22 16 38, 38 வயசு வரையும் மிதுனராசிக்காரர்களுக்கு 7க்கும் 10க்கும் அதிபதியான பாதகாதிபதி குரு திசை நடப்பில் வரும். இந்த குரு திசையில் பாருங்கள் ஏழாம் ஆய் திசைங்கிறதுனால நல்ல வாழ்க்கை துணை அமைந்துவிடும். குரு புத்திரக்காரங்கிறதுனால நல்ல பிள்ளைகள் பிறந்து விடுவார்கள். குரு 10ஆம் அதிபதிங்கிறதுனால நிரந்தர வேலை கிடைத்துவிடும். வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவாங்க 38 வயசுக்குள்ள இந்த மிதுனராசியில் பிறந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள். என்ன ஒரு விஷயம்னா குரு திசையில் யாரெல்லாம் பெருசாக ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கு வீழ்ச்சி, வாழ்க்கையில் வந்து ஏதாவது பெருசாக ஒரு தோல்விங்கிறது வந்துவிடும். கவனமாக இருக்கணும். குரு திசை உங்களுக்கு பாதகாதிபதி திசைங்கிறதுனால. 38 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு சனி திசை. 38 10 48 9 57 வயசு வரையும் உங்களுக்கு சனி திசை. இது பக்காவான திசை. 57 வயசு வரையும் பாருங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாருங்க 38 வயசுலேருந்து 57 வயசு வரையும் பாக்கியாதிபதி சனி பகவானுடைய திசை. நிறைய பணப்புழக்கத்தை பார்க்கலாம். உயர் பதவிங்கிறது இந்த சனி திசையில் உங்களுக்கு கிடைத்துவிடும். 38 வயசுக்கு அப்புறமே உங்களுடைய முயற்சினால நீங்கள் சிகரம் தொடக்கூடியவர்களாக, உச்சத்தை தொடக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அப்போ 38 வயசுலேருந்து 57 வயசுக்குள்ளே உங்களால் எவ்வளவு பணம் சேமிக்க முடியுமோ அவ்வளவு நீங்கள் சேமிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துவிடும். சனி பகவான் பாருங்க கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாக்கியாதிபதி நிறைய உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து விடுவார். அப்போ பாருங்க உங்களுக்கு 38லேருந்து ஒரு 57 வயசு வரையும் இருக்கக்கூடிய சனி திசை யோகமான திசை. ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தெல்லாம் கொடுக்கும். வெளிநாடு மூலம் அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும் 57 வயசு வரையும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு புதன் திசை வரும். 57 10 67 74 வயசு வரையும் உங்களுக்கு புதன் திசை. இதுவும் சூப்பரான திசைங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி திசை. மிதுனராசிக்காரர்களுக்கு அதிபதி யாரு? புதன். அப்போ புதன் திசையிலையும் பாருங்க உங்களுக்கு 57 வயசு அப்புறம் ஒரு சிலர் பாருங்க தூரதேசம் சென்று பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த திசையிலையும் நீங்கள் வெளிநாட்டில் இருப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி திசைங்கிறதுனால நீங்கள் மனைவி மக்களை பிரிந்து கொஞ்சம் தூரம் சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தெல்லாம் கொடுக்கும். அப்போ 57லேருந்து 74 வயசு வரையும் புதன் திசை. இதுவும் நல்ல திசைங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதிக்கும் 4ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் புதன். அப்போ ராசிக்கு அதிபதி திசை எப்படியாவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், கட்டாயம் கொடுக்கும்.
அப்போ 74 வயசு வரையும் புதன் திசையும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. 74லேருந்து ஒரு 7 வருஷம் 81 வயசு வரையும் உங்களுக்கு கேது திசை. இந்த 74 வயசுக்கு அப்புறம் பாருங்கள், பெரிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்கணும். ஏன்னா கேது வந்து பெரிய கடனை கொடுத்து விடும் ஒரு சிலருக்கு. 74 வயசுக்கு அப்புறம் நீங்கள் எதுலேயும் முதலீடு செய்வதை தவிர்க்கணும். மிதுனராசியில் பிறந்த பாருங்கள் மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் 74லேருந்து பாருங்கள் 81 வயசு வரையும் கேது திசை. அதுக்கப்புறம் உங்களுக்கு சுக்கிர திசை. சுக்கிர திசை நல்ல ஒரு ஓய்வை கொடுக்கும். அடுத்து மிதுனராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நாயகன் யார் அப்படின்னா ராகு பகவான். அப்போ ராகு பகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசை பாருங்க ராகு திசை. அப்போ ராகு திசையில் பிறக்கிறீங்க அப்படின்னு வச்சுங்க, திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகு திசையில் முதல் திசையாக பிறக்கிறீங்க. ஒரு சிலருக்கு வந்து ராகு திசை கிட்டத்தட்ட 16-17 வருஷம் கூட பாக்கி இருக்கும். ஒரு சிலருக்கு 5 வருஷம் 6 வருஷம் கூட இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் பாக்கி இருக்குன்னு வச்சுங்க உங்களுக்கு. அப்போ சின்ன வயசில் பாருங்கள், உங்களுக்கு ராகு திசையில் ஒரு 10-12 வயசு வரையும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மந்தத்தன்மைங்கிறது இருக்கும். ராகு திசையில் ஞாபக சக்தி குறைவு கொடுக்கும், அவ்வளோதான். ஆனால் 12 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு குரு திசை வந்துடும். பாருங்க, 12 வயசுக்கு அப்புறம் படிப்பில் புலியாக இருப்பீர்கள். மிதுனராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் 12 16 28 வயசு வரையும் உங்களுக்கு குரு திசை. குரு திசை உங்களுக்கு இளம் வயதிலேயே வேலையை கொடுத்து விடும். ஏன் அப்படின்னா மிதுனராசிக்காரர்களுக்கு அவர் 7க்கும் 10க்கும் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ 28-30 வயசுக்குள்ளே உங்களுக்கு வேலை கிடைத்து விடுங்க. மிதுனராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவீங்க 30 வயசுக்குள்ளேயே. மிதுனராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் 30 வயசுக்குள்ளே நல்ல பிள்ளைகளும் பிறந்து விடுவார்கள். திருமண யோகத்தையும் கொடுத்து விடும் ஒரு சிலருக்கு. அப்போ மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் ஆதி திசை நல்ல ஒரு திசை. 30 வயதுக்குள்ளே பாருங்கள், உங்களுக்கு பெருசாக எதிலையாவது ஆசைப்பட்டீங்க, பேராசையினால சில கஷ்டங்கள் வரும். ஏன்னா அவர் பாதகாதிபதிங்கிறதுனால. சரி, கிட்டத்தட்ட 32 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு சனி திசை. இதுதான் மகா திசை. 19 வருஷம், 32 ஒரு 19 51, கிட்டத்தட்ட 50 வயசு வரையும் உங்களுக்கு சனி திசை. இந்த 50 வயசுக்குள்ள உயர்ந்த இடத்தை பிடித்து விடுவீர்கள் மிதுனராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். ஏன் அப்படின்னா அவர் பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், லட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடியவர், வெளியூர் வெளிநாடு மூலம் யோகத்தை கொடுக்கக்கூடியவர். மிதுனராசிக்காரர்களுக்கு 8க்கும் 9க்கும் அதிபதிங்க. பாக்கியாதிபதி நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். யாருக்கெல்லாம் உயர் பதவி வேணுமோ அவங்கெல்லாம் பாருங்க சனி திசையில் உயர் பதவிங்கிறது கிடைத்துவிடும். அப்போ 30 வயதுக்கு மேலே 50 வயதுக்குள்ள சிகரம் தொடக்கூடியவர்களாக இருப்பார்கள் மிதுனராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். இந்த திசையும் பாருங்க, மனைவி மக்களை பிரிந்து நீங்கள் கொஞ்சம் தூரத்தில் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனால் ராசிக்கு அதிபதி திசை என்றைக்குமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும். 4ஆம் அதிபதி திசை. அப்போ 50 வயசுக்கு அப்புறம் தான் நீங்கள் வீடு கட்டக்கூடிய யோகம்லாம் ஒரு சிலருக்கு, இடம் வாங்கக்கூடிய யோகம்லாம் கொடுக்கும்.
அப்போ 50 ஒரு 17 67, இதுவும் வந்து பாருங்கள் ஒரு யோகமான திசை. வாழ்க்கையில் நிறைய பணப்புழக்கம் உண்டு, நிறைய அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். 50 17 67 யோகமாக இருக்கும். 67 வயசுக்கு அப்புறம் கேது திசை, இதில் தான் நீங்கள் பெருசாக எதிரியாவது மாட்டிக்கக்கூடாது. கேது திசை வரும்போது நிறைய கடன்களை கொடுத்து விடும். அப்போ 67 ஒரு 7 74 வயசு வரையும் கவனம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பெருசாக எதிரியாவது முதலீடு போட்டிங்கன்னா உங்களுக்கு பெருசாக கடன் வந்துடும், கவனமாக இருக்கணும். மிதுனராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் 74 வயசுக்கு அப்புறம் நல்ல ஒரு ஓய்வு உங்களுக்கு கொடுக்கும், நல்ல இதுவும் ஒரு சிறப்பை கொடுக்கும், நல்ல அந்தஸ்தை கொடுக்கும். சுக்கிரனும் மிதனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க, 5ஆம் அதிபதி. அப்போ சுக்கிர திசையும் உங்களுக்கு நன்மை தான் செய்யும். அப்போ பாருங்கள், உங்களுக்கு 67 7 74 வயசுக்கு அப்புறம் சுக்கிர திசை நல்ல ஒரு சிறந்த ஒரு, அதாவது நல்ல பிள்ளைகள், நல்ல பேர பிள்ளைகள், நல்ல வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம், இதையும் பாருங்கள் சிறப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மிதனராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திர நாயகன் யாருன்னா குரு. மிதனராசிக்கு அதிபதி புதன். அப்போ ரெண்டு பேருமே அறிவு தேவதைகள். அப்போ மிதனராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பிறக்கும் போதே பாருங்க அறிவில் சிறந்தவர்களாக பிறப்பார்கள். அப்போ பாருங்க ஒரு அதாவது ஆரம்ப கல்வியிலிருந்தே பாருங்க படிப்பில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் மிதனராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆரம்ப திசை அப்படின்னு சொன்னால் ஒரு குரு பகவான் திசையில் ஒரு 12 வருஷம் 13 வருஷம் இருக்கும். 13 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு சனி திசை வரும். உங்களுக்கு பாக்கியாதிபதி திசை. சனி திசையிலையும் பாருங்கள் நல்ல படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். 13 19 32 வயசு வரையும் உங்களுக்கு சனி திசை. அவர் பாக்கியாதிபதிங்கிறதுனால வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு உண்டு, நிரந்தர வேலை உண்டு, வெளிநாடு யோகம் உண்டு, அதே போல் அதிகார பதவி உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு, அதே போல் அரசாங்க அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் தொடர்புடைய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ 32 வயசு வரையுமே உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கும், பணப்புழக்கத்தையும் கொடுக்கும், நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். மிதராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதி, பாக்கியாதிபதி. நல்ல அதிர்ஷ்டங்கிறது தானாக தேடி வரும் இந்த சனி திசையில். 32 வயசு வரையும் சிறப்பாக இருப்பாங்க. அடுத்தது பாருங்க, 32க்கு அப்புறம் 17 வருஷம், 32 மொத்தம் 42 49 50 வயசு வரையும் உங்களுக்கு புதன் திசை. புதன் திசையும் டாப்பாக இருக்கும். புதன் திசை வந்து இன்னும் சொல்ல போனால் மிதராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி திசை. உங்களுக்கு குரு திசை ஒரு 13ன்னு வச்சுக்கிங்க. அடுத்தது வந்து ஒரு சனி 19 32. அடுத்தது வந்து 32லேருந்து 17 50 49 50 வயசு வரையும் புதன் திசை, இது சிறப்பாக இருக்கும். அடுத்தது கேசா, அடுத்தது கேது திசை. 50 வயசுக்கு அப்புறம் கவனமாக இருக்கணும். 57 வயசு வரையும் எதுலேயும் முதலீடு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்.
மிதுனராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 50 to 57 ஒரு கஷ்டமான காலம். அதாவது புதுசாக ஏதாவது கடன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளை தவிர்க்கணும். எந்த ஒரு காரியத்திலும் இறங்கும் போது அதில் ஃபுல்லாக உங்களுக்கு அனுபவம் இருக்கான்னு பார்த்து இறங்கணும். 50 to 57 ஒரு கொஞ்சம் சோதனையான காலமாக இருக்கும். 57க்கு அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு சுக்கிர திசை வரும். நல்ல ஒரு அருமையான திசை. 57லேருந்து 67 77 வயசு வரைக்கும் கொடிகட்டி பறப்பீர்கள். பாருங்கள் மிதுனராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். ஏன் அப்படின்னா சுக்கிரன் மிதராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க, 5ஆம் அதிபதி, 5க்கும் 12க்கும் அதிபதி. அப்போ சுக்கிர திசை நல்ல பணப்புழக்கத்தையும் கொடுக்கும், வாழ்க்கையில் நல்ல உயர்வையும் கொடுக்கும், நல்ல பேர பிள்ளைகளை கொடுக்கும், நல்ல ஒரு ஓய்வை கொடுக்கும், நல்ல ஒரு ரெஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா 50 to 57, 57லேருந்து 67 77 வயசு வரையும் சுக்கிர திசை டாப்பாக இருக்கும். 77க்கு அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு சூரிய திசை வரும். 77 ஒரு 6 83 வயசு வரையும் உங்களுக்கு சூரிய திசை, சூரியன் மூன்றாம் திசை. அது உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து இறுதி திசையாக கூட இருக்கலாம். 83க்கு அப்புறம் 93 வயசு வரையும் சந்திர திசை. இந்த திசையும் பாருங்கள் ஒரு சிலருக்கு பாருங்கள் நல்ல திசையாகவே இருக்கும். அவர் ரெண்டாம் மாதிங்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்போ மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கு பாருங்கள் மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் இளம் வயதிலேயே பாருங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதை விட திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நடு பகுதியில், அதாவது 30 வயதிலேருந்தே பாருங்கள் அதிர்ஷ்டங்கிறது இருக்கும், நல்ல ஒரு மாற்றம்ங்கிறது இருக்கும். அப்போ மிதுனராசியில் பிறந்தவர்கள் என்றைக்கும் தந்திரசாலிகள் பாருங்கள், விவேகத்தை வந்து பாருங்கள் பயன்படுத்தக்கூடியவர்கள், எதையும் பாருங்கள் ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், திட்டமிடுதலில் வல்லவர்கள். அதனால் மிதுனராசிக்காரர்களை எந்த விதத்திலும் வீழ்த்தவே முடியாது. வாழ்க்கையில் வளர்ச்சியை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பார்கள். மிதுனராசிக்காரர்கள் சகலகலா வல்லவர்கள். அதே போல மிதுனராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி புதன் பாருங்க, பிறப்பு காலத்தில் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் உங்கள் வாழ்க்கையில பிரதிபலிக்கும். இப்போ உங்க ராசிக்கு அதிபதி புதன் வந்து பாருங்க சந்திரனோட சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுங்க. சந்திரங்கிறது ஒரு பயண கிரகம். அப்போ வெளியூர் வெளிநாடு சென்று நீங்கள் பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், வியாபாரத்தில் யோகம் கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி பிறப்பு காலத்தில் ராசிலே இருக்கிறாருன்னு வச்சுங்க. அப்போ ராசிக்குள்ளே சந்திரன் இருக்கிறார். அப்போ ராசிக்குள்ளேயே புதன் இருந்து சந்திரனும் இருக்கும் பொழுது பயணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் வந்து சூரியனோட சேர்ந்திருந்தால் நல்ல ஒரு நிர்வாக திறமை கிடைக்கும். மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க அதிகாரம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுங்க. சுக்கிரனுடைய காரக தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன? வாகனம், கட்டிடக்கலை. அதே போல் சுக்கரங்கிறது பாருங்க உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள். சுக்கரங்கிறது வாசனை திரவியங்கள், பெண்கள் விரும்பக்கூடிய தொழில்கள். அதே போல் ஜவுளி சார்ந்த தொழிலில் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருவது. இது போன்ற ஒரு யோகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும்.
மிதராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு அதிபதி புதன் பாருங்க செவ்வாயோட சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க, அதிகார பதவியில் நீங்கள் இருப்பீங்க. எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறை, அதே போல் அதிகார பதவி, அதே போல் பாருங்கள் கனரக இயந்திரம், இதெல்லாம் பாருங்கள் சிறந்து விளங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி குருவோட சேர்ந்துருக்கிறாருன்னு வச்சுங்க, ஒரு கௌரவமான தொழில், அதே போல் ஆசிரியர் பணி, அறநிலைய பணி, அதே போல் பாருங்கள் பணம் புழங்கக்கூடிய இடத்துல வேலை பார்க்கறது, மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் வந்து சனியோட சேர்ந்துருக்கிறாருன்னு வச்சுங்க, மக்கள் பணி, விவசாய பணி, அதே போல் பாருங்கள் ஒரு அழுகி போன பொருட்கள், காய்கறி சார்ந்த பொருட்கள், அதே போல் வெளிநாடு சார்ந்த தொழில்கள், இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு சிறந்து விளங்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி ராகுவோட சேர்ந்துருக்காருன்னு வச்சுங்க, மருத்துவ பணி, அதே போல் கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறை, போக்குவரத்து சார்ந்த துறை, இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து புதன் கேதுவோட சம்மந்தப்பட்டிருந்தால், நெருக்கமாக இருந்தால் பாருங்கள் கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில், மருத்துவம் சார்ந்த தொழில், அதே போல் பாருங்கள் சயின்டிஸ்ட் விஞ்ஞானியாக இருப்பது, அதே போல் நூல் சம்மந்தப்பட்டது, சட்டம் சம்மந்தப்பட்டது, சட்டத்துறை, நிதித்துறையில் நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கொடுக்குங்க. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி பிறப்பு காலத்தில் எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறாரோ அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தில் உங்களுக்கு கட்டாயம் விருப்பம் இருக்கும். அந்த காரகத்துவ தொழில் மூலம்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.